எலான் மஸ்கின் xAI கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான நியூஸ். ஒரே நாளில் ஐநூறு பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஆமாங்க, எலான் மஸ்கின் xAI நிறுவனம் தன்னோட ஏஐ குரோக்கை ட்ரைன் பண்ணுறதுக்காக இருந்த ஐநூறு டேட்டா அனோட்டேட்டர்ஸை வேலை விட்டு நீக்கி வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் ஜென்ரலிஸ்ட் டியூட்டர்ஸ்க்கு பதிலாக ஸ்பெஷலிஸ்ட் டியூட்டர்ஸை ஹையர் பண்ண போகிறாங்களாம். அதாவது மெடிசன், ஃபினான்ஸ் மாதிரி குறிப்பிட்ட துறைகளில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்கள இனி பத்து மடங்கு அதிகமாக வேலைக்கு எடுக்க போகிறாங்க. இந்த லே ஆஃபில் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள சிஸ்டம் அக்சஸ் கட் பண்ணிடுவாங்க. ஆனால் நவம்பர் முப்பது வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ், OpenAI இருந்து ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. OpenAI அவங்களோட கமர்ஷியல் பார்ட்னர்ஸ்க்கு ஷேர் பண்ணுற ரெவின்யூவை குறைக்க போகிறாங்களாம். இது அவங்களுக்கு ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேலே ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. த இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, OpenAI அவங்களோட ரெவின்யூ ஷேரை இருபது பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட்டாக குறைக்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதில் மைக்ரோ மைக்ரோசாஃப்ட்டும் ஒரு முக்கிய கமர்ஷியல் பார்ட்னர். இந்த நியூ டீல்னால OpenAIக்கு ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேலே அடிஷ்னல் ரெவின்யூ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மைக்ரோசாஃப்டில் இருந்து அவங்க ரெண்ட் பண்ணுற சர்வருக்கான ப்ரைஸ் பற்றியும் நெகோசியேஷன் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த சேஞ்சால் OpenAIக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட், ஃபினான்ஷியல் பூஸ்ட் கிடைக்கும்னு அனலிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எதிர்பார்ப்போம். மிஸ்டர் பீஸ்ட் வீடியோவை இனி தமிழ்லேயே பார்க்கலாம். ஆமாங்க, யூடியூப் அவங்களோட மல்டி லாங்குவேஜ் ஆடியோ டப்பிங் ஃபீச்சரை இப்போ எல்லா கிரியேட்டர்ஸ்க்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி மிஸ்டர் பீட்ஸ், மார்க் ரோபர் மாதிரி பெரிய கிரியேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் இதை டெஸ்ட் பண்ணாங்க. இப்போது எல்லா கிரியேட்டர்ஸும் அவங்களோட வீடியோவுக்கு பல மொழிகளில் ஆடியோ ட்ராக்கை ஆட் பண்ணலாம். இதனால் ஒரு சிங்கிள் வீடியோவே உலகத்தில் இருக்க எல்லா ஆடியன்ஸையும் ரீச் பண்ணும். இனி நீங்கள் ஒரு வீடியோவை ஓப்பன் பண்ணால் செட்டிங்ஸில் போய் உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜை செலக்ட் பண்ணி அதே வீடியோவை வேறு லாங்குவேஜில் கேட்கலாம். இந்த ஃபியூச்சரால் கிரியேட்டர்ஸோட watch time twenty five percent அதிகரிச்சிருக்குன்னு YouTube சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிக்டாக்கின் பேரண்ட் கம்பெனி கூகுளுக்கே சவால் விட்டு ஒரு புதிய ஏஐ டூலை லான்ச் பண்ணியிருக்கு. கூகுளோட நானோ பனானாக்கு ஒரு புதிய ஆப்போனண்ட் வந்துருச்சு. ஆமாங்க, பைடான்ஸ் நிறுவனம் Seedream four point zero அப்படின்னு ஒரு புது ஏஐ மாடலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது கூகுளோட ஜெமினி டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு டைரக்ட் காம்படிட்டர். இது புது மாடலில் இமேஜ் ஜென்ரேஷன் மற்றும் எடிட்டிங்னு ரெண்டு ஃபீச்சரையும் மெர்ஜ் ஆகியிருக்கு. முந்தைய வெர்ஷனை விட இது பத்து மடங்கு ஸ்பீடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட்ஸை யூஸ் பண்ணி இமேஜஸில் துல்லியமாக எடிட் பண்ண முடியுமா. இவங்களோட இன்டர்னல் டெஸ்ட்டில் கூகுளை விட இவங்களோட ஏஐ மாடல் தான் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்னு பைடான்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸிங்கை பொறுத்த வரைக்கும் கூகுளை விட இது கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போதைக்கு இந்த ஏஐ டூல் சைனாவில் மட்டும்தான் அவைலபிள். இந்தியாவில் லான்ச் பண்ணும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு WhatsApp குரூப் சேட்டுக்குள்ளே போய் எதுக்கு ரிப்ளை பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பியிருக்கீங்களா? இனி அந்த பிரச்சனையே இருக்காது. ஒரு சூப்பரான வாஸ் WhatsApp ஃபியூச்சர் வந்திருக்கு. ஆமாங்க, WhatsApp ஒரு புது த்ரெட் ரிப்ளை ஃபியூச்சரை பீட்டாவில் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபியூச்சரோட வேலை என்னன்னா, ஒரு மெசேஜுக்கு போய் மல்டிபிள் ரிப்ளைஸ் வரும்போது அது எல்லாத்தையும் ஒரு த்ரெட்டாக ஆர்கனைஸ் பண்ணிடுமாம். நீங்கள் அந்த த்ரெட்டை கிளிக் பண்ணி எல்லா ரிப்ளைஸும் ஒரே இடத்துல பார்க்கலாம். இதனால் குரூப் சேட்டில் எதுக்கு யார் ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய குரூப்பாக இருந்தாலும் சரி, இனி கான்வர்சேஷன் ரொம்ப கிளியராக இருக்கும். இப்போதைக்கு இந்த ஃபியூச்சர்ஸ் சில பீட்டா டெஸ்டருக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் வரும்னு எதிர்பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் WhatsApp குரூப் சேட்டில் குழப்பமே இருக்காதுன்னு சொல்லுங்கள். ஒரு ஏஐ தான் இனி அமைச்சரா? நம்ப முடியலையா? ஆனால் இது உண்மை. உலகத்திலேயே முதன் முறையாக ஒரு நாட்டில் இது நடந்திருக்கு. ஆமாங்க, ஐரோப்பிய நாடான அல்பேனியா டெலிலா அப்படின்னு ஒரு ஏஐயை தன்னோட புது அமைச்சராக அறிவிச்சிருக்காங்க. இந்த ஏஐ அமைச்சர் அரசு ஒப்பந்தங்களை கவனிச்சுப்பாங்களாம். அல்பேனியாவில் பரவலாக இருக்கிற ஊழல் லஞ்சம் தடுக்கிறது தான் டெலிலியாவோட முது அப்ஜெக்டிவாக இருக்குது. ஒரு டிஜிட்டல் அவதாராக இருக்கிற இந்த ஏஐ அரசு வேலைகளை வாய்ஸ் கமெண்ட்ஸ் மூலிமா ப்ராசஸ் பண்ணுமாம். மனிதர்கள் இல்லாமல் கோடில் உருவான ஒரு அமைச்சர், அதுவும் ஊழலை தடுக்கிறதுக்காக வந்திருக்கிற ஒரு பெரிய விஷயம். இந்த அமைச்சர் இந்த ஏஐ அமைச்சரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். இது இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் தினமும் ரீல்ஸ் எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க? ஒரு புது ஸ்டடி ஒன்று சொல்லுது, இந்தியாவில் டிவியை விட ரீல்ஸ்க்கு தான் இப்போ டிமாண்ட் அதிகமாக. ஆமாங்க, ஒரு மெட்டா ஸ்டடி படி இந்தியாவில் இருக்கிற தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் ஷார்ட் ஃபார்ம் வீடியோஸ் தினமும் பார்க்குறாங்களாம். ரீல்ஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குன்னு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ரீல்ஸோட ட்ரெண்ட் தான் கல்ச்சரையும் பிஸ்னஸையும் மாற்றிட்டு இருக்காம். ரீல்ஸ் பார்க்கறதுனால கிரியேட்டர்ஸோட என்கேஜ்மெண்ட் முப்பத்தி மூணு சதவீதம் அதிகமாக இருக்குன்னு இந்த ஸ்டடி சொல்லுது. பிராண்டும் ரீல்ஸ் தான் ஆட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ டிவியில் விளம்பரம் பார்க்கறது இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்கள் டெய்லி எவ்வளோ நேரம் ரீல்ஸ் பார்ப்பீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் ஒரு புது ஃபைவ் ஜி ஃபோன் வாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? சாம்சங்லேருந்து ஒரு கில்லர் ஆஃபர் வந்திருக்கு. ரொம்ப ஸ்லிம்மாக ஸ்டைலிஷாக இருக்குது. ஆமாங்க, சாம்சங் அவங்களோட புது Galaxy F seventeen five G ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வெறும் seven point five mm thin தான். அது மட்டும் இல்லாமல் Gorilla Glass six point seven inch super AMOLED டிஸ்பிளேவோட வருது. Five N M Exynos thousand three thirty processor, five thousand m A h பேட்ரின்னு பவருக்கு பஞ்சமே இல்லை. Twenty five watts charging. முக்கியமாக இதில் circle to search, Gemini Live மாதிரி சூப்பர் ஏஐ ஃபீச்சர்ஸும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாவில் ஆரம்பிக்குது. ஃப்ளிப்கார்ட், சாம்சங் வெப்சைட்டில் ரீட்டைல் ஸ்டோரில் இப்போவே நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அமேசானில் ஆர்டர் பண்ணால் இனி பத்து நிமிஷத்தில் டெலிவரி ஆகிடுமா? நம்ப முடியல, ஆனால் இதுதான் உண்மை. ஆமாங்க, அமேசான் அவங்களோட Amazon Now அப்படிங்கிற அல்ட்ரா ஃபாஸ்ட் டெலிவரி சர்வீஸை இப்போ மும்பைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பெங்களூர், டெல்லியில் இருந்தது. இந்த சர்வீஸில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வெறும் பத்து நிமிஷத்தில் டெலிவரி பண்ணுறாங்க. இதுக்கு காரணம், அவங்க நம்ம நெய்பர்ஹுட் பக்கத்துலேயே சின்ன சின்ன வேர் ஹவுஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் டெய்லி எசென்சியல் ஐட்டத்தை ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அல்ட்ரா ஃபாஸ்ட் டெலிவரி சர்வீஸ்க்கு மார்க்கெட்டில் இப்போ பயங்கர காம்படிஷன். அமேசான் இப்போ அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டெக் வீடியோஸ் நீங்கள் டெய்லி பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.